Rajkamal films international தயாரிப்பில் மணிரத்னம் இயக்கத்தில் கமல்ஹாசன், சிம்பு இணைந்து நடிக்கும் தக் லைஃப் உலகமெங்கும் வெற்றி நடை போடுகிறது.
சம்மர் வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். VGT holidays.
GT Holidays, South India's number one travel brand.
வணக்கம் நண்பர்களே, கேள்வி நீங்க பதில் நாங்க நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். வாங்க இந்த வார நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். என்ன முதல் கேள்வி வந்து யூகேலேருந்து நவீன்ராஜ் அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு. அடுத்த கேள்வியும் சேர்த்து கேட்டுறவா, ஏன்னா ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒரே விஷயம் சம்பந்தமான கேள்விகள் தான்.
Sir right.
முதல்ல இந்த கேள்வியை கேட்டுறேன். சமீபத்தில் நடிகர் கமல்ஹாசன் தமிழில் இருந்து தான் கன்னடம் வந்துச்சு அப்படின்னு சொன்னதுக்கு கர்நாடகத்தை சேர்ந்த சிலர் அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்தாங்க. அவர் உண்மையை தானே பேசினார். அப்படி இருக்கும்போது அந்த நேரத்தில் ஏன் கமலுக்கு தமிழ்நாட்டில் இருந்து பெரிய அளவில் ஆதரவு தெரிவிக்கலை? சினிமா ரசிகர்கள் கூட சோசியல் மீடியாவில் அவருக்கு வந்து பெரிய அளவில் ஆதரவு தெரிவித்தாங்க. ஆனால் அவர் சார்ந்த தமிழ் சினிமா துறையை சேர்ந்தவர்களே முன்னணி நடிகர்கள் உட்பட கிட்டத்தட்ட எல்லாருமே வந்து சைலண்ட் மோடுக்கு போயிட்டாங்களே, இது என்ன விதத்தில் நியாயம், இது சரியா அப்படின்னு கேட்டிருக்கிறார்.
இது குறித்து நிறைய நேர்காணல்லே நம்மளுடைய கருத்துக்களை எல்லாம் சொல்லியிருக்கோம். இருந்தாலும் இந்த கேள்விக்கும் பதில் சொல்ல வேண்டியது நம்ம கடமை. இங்கே உள்ள சினிமாக்காரர்கள் எப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் சுயநலம் மேலோங்கியவர்கள். அதுதான் உண்மையான விஷயம். என்னென்னா, இன்னைக்கு கமல்ஹாசன் வந்து கன்னட மொழி குறித்து ஒன்று பேசுகிறாரு. கர்நாடகாவில் இது ஒரு பெரிய இஷ்யூவாக மாறின நிலையில் இப்போ இவங்க கமலுக்கு ஆதரவாக ஒரு கருத்து சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ இவங்க படம் அங்கே ரிலீஸ் ஆக விட மாட்டாங்க. அப்போ எதுக்கு நமக்கு வம்பு அப்படின்ட்டு இவங்க வாயை மூடிட்டு அப்படியே ஒரு மௌன பார்வையாளராக அப்படி வேடிக்கை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒன்றும் இல்லை, இப்போ விஜயே இருக்கார். அவர் வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நடிகர் மட்டும் இல்லை, ஒரு கட்சியினுடைய தலைவரும் கூட. இன்னும் சொல்ல போனால் கமல் சொன்னது தமிழுக்கு ஆதரவான ஒரு கருத்து தானே.
கருத்து. ஆமா
அப்போ நீங்கள் தமிழ்நாட்டில் அரசியல் பண்ணுற நீங்கள் கூட கமலுக்கு சப்போர்ட் பண்ணல அப்படின்னா என்ன அர்த்தம்? என்ன காரணம்னா, இப்போ நம்ம ஜனநாயகன் படம் கர்நாடகாவில் ரிலீஸ் ஆகணும், எந்த பஞ்சாயத்தும் இருக்கக்கூடாது அப்படிங்கிற அந்த பயம்தான்.
சொல்லுவார். படம் ரிலீஸ் ஆகி ஒரு 10 நாள் கழிச்சு.
ஆமாம், இப்போ என்னன்னா இந்த நடிகர் நடிகைகளுடைய அச்சம் வந்து இப்படி இருக்கு அப்படின்னா இங்கே இருக்கிற அமைப்புகளும் கூட இது குறித்து பார்த்தீங்கன்னா எந்த கருத்துமே சொல்லவே இல்லை.
ஆமா,
ரொம்ப உண்மையை சொல்லணும்னா இந்த கருத்தை சொன்ன அந்த சர்ச்சையில் பார்த்தீங்கன்னா கமலஹாசன் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தனிமைப்படுத்தப்பட்டார். அதுதான் உண்மையான விஷயம். ஆனால் அவர் சொல்கிறாரு, நான் வந்து உறவே தமிழே அப்படின்னு கூப்பிட்டத்தினுடைய அர்த்தத்தை நான் வந்து பார்த்து விட்டேன் அப்படிங்கிறாரு. அது பார்த்தீங்கன்னா தன்னை சமாதானப்படுத்திக் கொள்வதற்காக கமல் சொன்ன விஷயம்தான்.
இல்லை மக்கள் நமக்கு ஆதரவாக இருந்தாங்க
மக்கள் ஆதரவு வந்ததுக்காக அதை சொன்னாரு.
இல்லை, மக்கள் ஆதரவுமே பெருசாக இல்லையே. நீங்கள் சோசியல் மீடியாலேயே போய் பார்த்தீங்கன்னா அவர் கேட்ட மாதிரி மக்களும் கூட பெருசாக கமலுக்கு ஆதரவான கருத்தெல்லாம் பார்க்கறது அபூர்வமாக தான் இருந்தது.
இல்ல இல்ல.
என்ன காரணம் அப்படின்னா, அந்த மொழி சார்ந்த இந்த உணர்வு, அப்புறம் கமல் சொன்னது சரியா தப்பா அப்படிங்கிற அந்த குழப்பம், இதெல்லாம் சேர்ந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு பெரிய ஆதரவை கொடுக்கல. அதுதான் உண்மை.
திருவண்ணாமலையிலிருந்து கமல் அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு. சமீபத்தில் நடிகர் கமல் வந்து தமிழ்ல இருந்தா கன்னடம் பிறந்ததுன்னு சொன்னதும் அதற்கு வந்து எதிர்ப்பு தெரிவித்து கர்நாடகத்தை சேர்ந்த சிலர் வந்து போராட்டம்லாம் நடத்தினாங்க. உண்மையிலேயே கன்னட மொழி மீது பற்று உள்ளவர்களாக அவர்கள் இருந்தால் கன்னட நடிகர்கள் நடிக்கும் கன்னட படங்களையும் இனி நாங்கள் தமிழ்நாட்டில் வெளியிட மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கலாமே. அப்படி சொல்லியிருந்தால் அவர்கள் மொழி பற்றை நாம மெச்சிருக்கலாம். ஏன் அப்படி அவங்க சொல்லலை?
இல்லைங்க, அவங்க எப்படி சொல்ல முடியும்? இன்னொருத்தர் எடுத்த படத்தை நாங்கள் ரிலீஸ் பண்ண மாட்டோம்னு எப்படி அவங்க சொல்ல முடியும்? இதில் வந்து மாட்டிக்கிட்டது என்னன்னா சம்மந்தம் இல்லாதவர்கள் தான்.
அது சரி சரி,
நீங்கள் இப்போ ஜனநாயகன் ப்ரொடியூசரோ அல்லது KGF 3 எடுக்கிற ப்ரொடியூசரோ வந்து அவங்களா இந்த பிரச்சனையை ஸ்டார்ட் பண்ணாங்க. கமல் ஏதோ ஒரு அன்பை தெரிவிப்பதற்காக அவர் ஒன்று சொன்னார். அங்கே இருக்கிற அரசியல் அமைப்புகள் அதை ஒரு சாதகமாக எடுத்துட்டு அவங்க அரசியல் பண்ணுறதுக்கு இறங்கிட்டாங்க. இப்போ இதில் மாட்டிக்கிட்டது இந்த அப்பாவிகள் தான். அவங்க என்ன பண்ணியிருக்கலாம், அதிகபட்சம் இந்த கர்நாடகா வர்த்தக சபைக்கு போய், என்ன அவங்களாம் கன்னடர்கள் தானே, ஏங்க இப்படி நீங்கள் ஒரு முடிவு எடுத்தீங்க, படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு நாங்கள் தடை இல்லை, அவங்கவுங்க சாமர்த்தியத்தில் ரிலீஸ் பண்ணீங்கன்னு சொல்லிட்டா கூட பிரச்சனை இல்லாமல் போயிருக்குமே. இப்போ தியேட்டர் ஒரு அதிபர் இருக்கார், அவர் பலத்தில் கொஞ்சம் போலீஸ் ஃபோர்ஸை வச்சு டிக்கெட்டை விற்றுருக்கலாம், படத்தை ஓட்டியிருக்கலாம். அதாவது அவங்கவுங்க சாமர்த்தியம். பட் ஒரு வர்த்தக சபையே ஒரு முடிவு எடுக்கும் பொழுது அதில் தான் இவங்கெல்லாம் பாதிக்கப்படுறாங்க.
கண்டிப்பாக இன்னைக்கு
இவங்க போய் அங்கே சொல்லணும், நீங்கள் பண்ண தவறு தாங்க எங்கள் படத்துக்கும் பிரச்சனை வருதுன்னு சொல்லணும்.
நிச்சயமா பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கர்நாடகா ஃபிலிம் சேம்பர் வந்து இப்படி ஒரு முடிவெடுத்ததால் தான் தக் லைஃப் அங்கே ரிலீஸ் ஆகலை.
ஆமாம் ஆமாம்.
அப்போ அவங்க சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு கன்னட படம் பேன் இண்டியாங்கிற பேரில் இங்கே வரும்போது இப்போ இங்கே இருக்கிற திரைப்பட அமைப்புகள் அதே மாதிரியான ஒரு முடிவை எடுக்கணும்.
ம் ம்
இல்லைங்க, இந்த மாதிரி ஏற்கனவே ஒரு இதில் அந்த படத்தை நிறுத்துனீங்க, இப்போ உங்கள் படத்தை நாங்கள் இங்கே ரிலீஸ் பண்ண விட மாட்டோங்கிற ஒரு விஷயத்தை இங்கே கண்டிப்பாக பண்ணணும். அதுதான் சரியான விஷயமா இருக்கும்.
ம் ம் திருப்பூர் மாவட்டம் குன்னத்தூர்ல இருந்து கார்த்திக் அப்படிங்கிறவர் கேட்டிருக்காருண்ணே. இந்த இசையமைப்பாளர்களுக்கு வந்து எப்படி வந்து அவங்க இசையமைச்ச பாடல்களுக்கு ராயல்ட்டி கிடைக்கிறதோ அதே மாதிரி பாடலாசிரியர்களுக்கும் ஏதாவது ராயல்ட்டி கொடுக்குறாங்களா? அப்படி இல்லைன்னா ஏன் கொடுக்கறதில்ல? அதே மாதிரி வசனம் எழுதுறவங்களுக்கும் எந்த ராயல்ட்டியும் கொடுத்த மாதிரி தெரியலை. இது எல்லாமே ஒரு தனித்துவமான வேலைகள் தானே படங்களில். படத்தோட தலைப்புக்கும் இசைக்கும் மட்டும் இந்த ராயல்ட்டி அப்படிங்கிற உரிமை தொகையை கொடுக்கறது என்ன விதத்தில் நியாயம்? இந்த மாதிரி விஷயங்களுக்கும் கொடுக்கணுமா இல்லையா அப்படின்னு கேட்குறாரு.
ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா பாடலாசிரியர்களுக்கும் வந்து இந்த ராயல்ட்டி கிடைக்கிது. அதுக்குன்னே ஒரு அமைப்பு இருக்குது. அவங்க பார்த்தீங்கன்னா இந்த பாடல்கள் எங்கெல்லாம் பயன்படுத்துகிறாங்கங்கிறத மானிட்டர் பண்ணி அவங்கக்கிட்டேருந்து அந்த ராயல்ட்டியை வசூலித்து இசையமைப்பாளர், பாடகர், பாடகி, பாடலாசிரியர் இவங்களுக்கு வந்து அவங்க ஷேர் பண்ணி கொடுக்குறாங்க.
ஓ
அதே மாதிரி இந்த டயலாக் எழுதுகிறவருக்கும் கொடுக்கணுமேங்கிறது ஒரு நல்ல கேள்வி தான். ஆனால் என்னன்னா அதுக்கான வாய்ப்பு இல்லை.
இல்லை.
இப்போ நீங்கள் பாடல் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே ஒழிச்சிக்கிட்டு இருக்கு. இப்போ அந்த வசனம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப அபூர்வம் தான். அதனால் அதை மானிட்டர் பண்ணுறது, அந்த வசனத்தை வந்து இவங்களுக்கு வாங்கி ராயல்ட்டியை கொடுக்குறதுங்கிறது இந்த நடைமுறையில் சாத்தியம் இல்லை.
ஆமாம். முன்னாடியெல்லாம் ரேடியோவில் ஒளிச்சித்திரம்னு போடுவாங்க, அதில் வசனங்கள்லாம் நம்ம கேட்போம், பிரமாதமாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம்
இப்போ எங்கே ஒளிச்சித்திரம் போடுறாங்க? ரீல்ஸ் தான் போடுறாங்க.
ஆமாம். இப்போ நீங்கள் பாருங்கள், ஒரு சேட்டலைட் சேனலில் வந்து ஒரு படம் போடுறாங்கன்னு வச்சுக்கோமே, அந்த படத்துல நான் எழுதின டயலாக்லாம் இருக்குது, அதனால காசு கொடுத்தா அவர் கேட்க முடியாது. என்னன்னா அந்த சேனலே பார்த்தீங்கன்னா பல கோடி ரூபா கொடுத்து அந்த படத்தினுடைய சேட்டலைட் ரைட்ஸை அவங்க வாங்கியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நடைமுறை சிக்கல் நிறைய இருக்குது.
இருக்கு. அப்படி பார்த்தா எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சிருவாங்கல்ல. துபாயிலேருந்து தீபக் அப்படிங்கிறவர் கேட்டிருக்காருண்ணே, ஒரு படம் வியாபாரம் ஆகாமல் இருக்கிறதுக்கும் ரிலீஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கும் புதுமுக நடிகர்கள், புது இயக்குனர், புது இசையமைப்பாளர், புது தயாரிப்பாளர் இவங்கள தான் காரணமாக சொல்கிறாங்க. ஆனால் சினிமா துறையில் பல படங்களை தயாரித்த மிகவும் அனுபவம் வாய்ந்த முன்னணி தயாரிப்பாளர்கள் தயாரித்த படங்கள் கூட சமீப காலமாக வியாபாரம் ஆகாமல் ரிலீஸ் ஆகாமல் அப்படியே முடங்கி போயிருக்கு. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்குறாரு.
படத்தின் தரம் தான். வர்ற வரைக்கும் அதை பற்றி பெருசாக தெரிய மாட்டேங்குது. வந்த பிறகு தான் அது வந்து சில நேரங்களில் நல்ல படங்களாகவும் பல நேரங்களில் மோசமான படங்களாகவும் மாறுது. அப்போ நம்பி வாங்குறதுக்கு பயப்படுறாங்க. அதான் அதில் இருக்கிற பிரச்சனை.
அதான் ஒரு காலத்தில் எப்படின்னா, இப்போ முன்னணி தயாரிப்பாளர் தயாரிச்சிருப்பார், ஒரு முன்னணி இயக்குனர் இயக்கியிருப்பார். ஆனால் அந்த ஹீரோவுக்கு பார்த்தீங்கன்னா பெருசாக மார்க்கெட் இருக்காது, அல்லது அந்த ஹீரோ நடித்து முன்னால் ஒரு 2 படம் ஃப்ளாப் ஆகிருக்கும். அதனால இந்த படம் வியாபாரமாகாமல் ரிலீஸ் வந்து தள்ளி போய் ரிலீஸ் வந்து முடங்கி போயிடும். ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சேட்டலைட் டிஜிட்டல் ரைட்ஸ் விற்றா தான் ஒரு படத்தை ரிலீஸ் பண்ண முடியுங்கிற ஒரு சூழல் இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு இந்த மாதிரி நடப்பதற்கு காரணம் வந்து இந்த சேட்டலைட் டிஜிட்டல் வியாபாரத்தில் ஏற்பட்ட அந்த தேக்கம் தான்.
தேக்கம்.
ஆமாம்,
சென்னையிலிருந்து மதுரை கணேஷ் அப்படிங்கிறவர் கேட்டிருக்காருண்ணே, சமீபத்தில் படத்தொகுப்பாளர் சமீர் முகமது அவர் வந்து ஒரு பேட்டி கொடுத்திருந்தார். அதில் வந்து டைரக்டர் சங்கர் அவரோட பணிபுரிந்த அனுபவத்தை பேசினார். அதில் அந்த திரைப்படத்தின் படத்தொகுப்பில் ரொம்ப நேரம் நான் வேலை செஞ்சதாகவும் அது வந்து ஒரு மோசமான அனுபவமாக எனக்கு அமைஞ்சதாகவும் சொல்லியிருந்தார். சங்கர் போன்ற நல்ல அனுபவம், திறமை ரெண்டும் உள்ள இயக்குநர்கள் 2.5 மணி நேரம் எடுக்க வேண்டிய திரைப்படத்தை இப்படி மணிக்கணக்கில் எடுத்து வைக்கிறது சரியா? அதே போல் சங்கரும் சில திரைப்படங்களை தயாரிச்சிருக்கிறாரு. அந்த திரைப்படங்கள் எல்லாமே சின்ன முதலீட்டில் பெரிய லாபங்களை சம்பாதிச்ச திரைப்படங்கள் தான். சங்கர் வந்து தயாரிப்பாளராக இருக்கும்போது இருந்த கவனம் ஒரு இயக்குனராக இருக்கும்போது ஏன் இல்லாமல் போகுது அப்படின்னு கேட்குறாரு.
நல்ல கேள்விதான். இன்னும் சொல்ல போனால் அந்த எடிட்டருடைய பேட்டி வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் வைரல் ஆயிடுச்சு.
சர்ச்சையாயிடுச்சு.
இப்போ நிறைய பேர் வந்து சங்கர் வந்து ஒரு பிரம்மாண்டமான இயக்குனர், ஒரு வெற்றிப்பட இயக்குனர் அப்படிங்கிற அந்த கண்ணோட்டத்தில் தான் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க.
ஆமாம்,
ம்
பட் இவருடைய பேட்டியை பார்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கண்ணோட்டமே மாறி இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு வந்து அந்த பேட்டி வந்து ஒரு வேல்யூபிள் இன்டர்வியூ தான்.
ம்
என்னன்னா இப்போ 2.5 மணி நேரம் பார்க்குற ஒரு படத்துக்கு நீங்கள் அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் என்ன அந்த அளவுக்கு இருக்கலாம்.
அவ்வளோதான் அவ்வளோதான்.
ஆனால் இவங்க பார்த்தீங்கன்னா இவர் சொன்ன கணக்குப்படி பார்த்தீங்கன்னா 8 மணி நேரம் 7.5 மணி நேரம் ஃபுட்டேஜ், ஃபைனல் ஃபுட்டேஜ்
8 மணி நேரம். ஆமாம்
அப்பா.
அதுதான் முக்கியமான விஷயம். அப்போ அதை ட்ரிம் பண்ணி அந்த ஃபைனல் டியூரேஷன் கொண்டு வரதுக்கு அவர் எவ்வளோ பாடுபட்டிருப்பார்.
ம் ஆமாம்
என்ன காரணம் அப்படின்னா, இப்போ இவங்கெல்லாம் வந்து ஒரு பிரம்மாண்டமான படம் எடுத்து அதுவே அவங்களுடைய இமேஜாக மாறினதுனால இன்னும் ஒரு பெட்டராக எடுக்கணும் பெட்டராக எடுக்கணும்னு அவங்க பாட்டுக்கு ஷூட் பண்ணி தள்ளிடுறது. சில வருடங்களுக்கு முன்பு பார்த்தீங்கன்னா அந்த ஃபிலிமில் தானே படம் எடுத்தாங்க.
ஆமாம் ஆமாம்.
அப்போவாவது வந்து ஒரு கண்ட்ரோலில் இருக்கும்.
ஆமாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஒரு 1000 அடி வந்து ஒரு ரீல்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம படம் பார்க்குற 2.5 மணி நேரம் அப்படின்னா அது ஒரு 13 ரீல் 14 ரீல் தான். ஆனால் இவங்க என்ன பண்ணுவாங்க, இப்போ 1014,000 அடி. ஆனால் இவங்க ஷூட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக ஒரு 30-40 அடி ஷூட் பண்ணுவாங்க. இப்போ அதுக்கு மேலே போனாலே தயாரிப்பாளர் டென்ஷன் ஆகிடுவார்.
ம்
என்னப்பா இது இவ்வளோ நீங்கள் பாட்டுக்கு ஃபிலிம் ரோல் வாங்கிக்கிட்டே இருக்கீங்களேன்னு கடுப்பாயிடுவார். இப்போ என்னென்னா டிஜிட்டல் தானே, அதனால இவங்களுக்கு எந்த கணக்குமே கிடையாது, எவ்வளோ வேணாலும் ஷூட் பண்ணலாம் அப்படிங்கிற அது பாட்டுக்கு போயிட்டேன்னா அதுக்கு பெரிய செலவெல்லாம் கிடையாதுல்ல.
ஸ்டோரேஜ் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க.
ஆனால் என்னென்னா ஷூட்டிங்க்குன்னு ஒரு செலவு இருக்குது, அதை வந்து யாருமே கணக்கில் எடுத்துக்கிறது இல்லை.
ம். ஆமாம் ஆமாம்.
ஸோ அந்த டிஜிட்டல் வந்ததில் உள்ள ஒரு மிகப்பெரிய மைனஸ் என்னன்னா இந்த பிரச்சனை தான்.
ம்.
ஆனால் அந்த எடிட்டர் சொன்னதின் மூலமாக இப்போ சங்கருடைய இன்னொரு சைடு வந்து வெளியில் வந்திருக்கு.
சுருக்கமாக சொன்னால் பணமாக எண்ணி கொடுக்கும்போது வயிற்றுச்சலாக இருக்கும், பேடிஎம் பண்ணும்போது தெரியாது.
ஆமாம்.
தெரியாது.
தெரியாது
அதுதான் மேட்ரு.
கிட்டத்தட்ட அதே மாதிரி தான். அதுக்கப்புறம் அவர் தயாரிக்கிற படம் இருக்குல்ல, தயாரித்த படம், இப்போ காதல் மாதிரியான படங்கள் தான்.
படங்கள்.
அவரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு கதை கேட்கும்போது நம்ம ஒரு சின்ன பட்ஜெட்டில் எடுப்பதற்கு தோதான கதையாக இருக்கா அப்படிங்கிற அடிப்படையில் பார்த்து தான் அவர் இது வரைக்கும் அவர் படம் எடுத்துக்கிட்டு இருந்தார். அதனால அவருக்கு இந்த மாதிரியான சிக்கல்லாம் ஏற்பட்டிருக்க வாய்ப்பு இல்லை.
ம். இல்லை, அதில் கவனமாக இருக்கிற ஆள் ஏன் இயக்குனராக இப்படி இது பண்ணுறாரு அப்படின்னு தான் கேட்குறேன்.
ஆமாம், அங்கே வந்து அவரே தயாரிப்பாளர், இங்கே வந்து வேறொருத்தர் தயாரிப்பாளர்.
ம். சென்னையிலேருந்து சரண் அப்படிங்கிறவர் கேட்டிருக்காருண்ணே, ஒரு படத்தோட ஆடியோ ட்ரெய்லர் ஃபங்க்ஷன்லாம் கலந்துக்கிற பிரபலங்கள் எல்லாரும் மேடையில் பேசுகிறது பல நேரங்களில் ரொம்ப சர்ச்சையாயிடுது. இது ஒரு வகையில் அந்த படத்துக்கு நெகட்டிவ் பப்ளிசிட்டி தான். இப்படிப்பட்ட நெகட்டிவ் பப்ளிசிட்டியால் ஒரு படத்துக்கு என்ன பலன் கிடைக்கும்? உதாரணத்துக்கு சூர்யாவோட அப்பா சிவகுமார் வந்து ரெட்ரோ படத்தோட ஃபங்க்ஷனில் தமிழ் சினிமாவில் சூர்யாவுக்கு முன்னாடி சிக்ஸ் பேக் வச்சவன் எவன்டா அப்படின்னு பேசினார். அது கொஞ்சம் சலசலப்பை உண்டாக்கிச்சு. இது போன்ற கருத்துக்களெல்லாம் ஒரு படத்தோட ப்ரொமோஷனுக்கு தேவைதானா? ரிலீஸ் ஆக போகும் ஒரு படத்துக்கு நெகட்டிவ் பப்ளிசிட்டி பண்ணுறது நல்லதா கெட்டதா அப்படின்னு கேட்குறேன்.
இல்லை, நெகட்டிவ் பப்ளிசிட்டிங்கிறது பெரிய படங்களுக்கு அவசியம் இல்லை. பேர் தெரியாத படங்கள்லாம் நிறைய இருக்குது.
கண்டிப்பா
இப்போ அந்த படம் தொடர்பான ஒரு நிகழ்ச்சி நடக்கும்போது சில பேர் ஏறி சம்மந்தம் இல்லாமல் ஏதாவது ஒன்று பேசுவாங்க. அப்போ இந்த படத்தின் நிகழ்வில் இது நடந்ததுன்னு எழுதுவாங்க.
ஆ
அதிகபட்சம் அது ஒன்று தான் நன்மை. இந்த படத்தோட பேர் வந்து ஒரு கடைக்கோடி மக்களுக்கும் போய் சேரும்.
ஆமாம்.
அதை தாண்டி இந்த படத்தில் இது இருக்குது அது இருக்குன்னு வந்தவங்களும் பேச மாட்டாங்க. சில பேர் என்னன்னா படத்து பேரே மறந்துடுவாங்க. அப்படி பேசிட்டு எப்போ அந்த படம் என்ன படம்பான்னு பின்னாடி திரும்பி டைரக்டர் பேர் என்னன்னு கேட்டு அதுக்கப்புறம் பேசுவாங்க. அப்போ வரும்போதே இவங்க அதை பற்றி எந்த உணர்வும் இல்லாமல் நாம மண்டையில் சில விஷயங்களை ஏற்றிட்டு வந்திருக்கோம், அதை இறக்கி வச்சிடணுங்கிற மாதிரியே வராங்க. ஏதோ ஒரு வகையில் இந்த படத்து பேர் போய் சேருது, அவ்வளோதான்.
அவ்வளவுதான். அதனால எந்த நன்மையும் இல்லை.
நன்றி நண்பர்களே. கேள்வி நீங்க பதில் நாங்க நிகழ்ச்சி இத்தோட நிறைவடையுது. வழக்கம்போல உங்களுடைய கேள்விகளை நம்முடைய வாட்ஸ்அப் நம்பருக்கும் வீடியோவுக்கு கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனுக்கும் அனுப்பிச்சு வைங்க. மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.